தமிழ் நாகரிகத்தினுடைய மாபெரும் தொட்டில் இதை நீங்கள் நோண்ட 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 புதுசு புதுசாக கொற்கையே போல கீழடின்னு ஒன்று வருது கீழடின்னா பக்கத்தில் இன்னொன்று கிடைக்கிது நீங்கள் தமிழ்நாடியே நோண்டி எடுத்தீங்கன்னா உலக நாகரிகத்துக்கு நிகரான அடையாளங்களை கொஞ்சம் பிடிக்கலாம் போல் இருக்கு இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா நிறைய பேர் பாம்பு கதை சொல்கிறாங்க இந்த பாம்பு எல்லாம் படம் எடுத்தால் அதன் மூலியமாக என்ன வரும் உப்பு அப்படின்னு எடுத்துக்கிறார் உடனே இவருக்கு உப்பு வேலி ஞாபகம் வருது தண்டி யாத்திரை காந்தி நாமம் வர உப்பு வேலியை பற்றி எழுதுகிறார் உப்பிட்டவனை பற்றி எழுதுகிறார் எங்கேயோ சிக்காகோ வீதிகளில் சும்மா சுற்றி கொண்டிருந்த இருந்த ஒரு மாணவன் அங்கே சிக்காகோ தெருக்களில் நடந்து கொண்டிருந்த பொழுது ஒரு பழைய கடையிலிருந்து ஒரு நூலை பெறுகிறான் ஆக்சுவலாக இந்த நூலுக்கு நான் எவ்வளவு பொருத்தமானவன் என்பது எனக்கு தெரியல ஏன்னா நான் தமிழ் அறிஞர் கிடையாது தமிழ் ஆய்வாளனும் கிடையாது ஒரு வாசகன் இதில் பெரிய இடர்பார் என்னன்னு கேட்டிங்கன்னா இந்த பெரிய புல ஊருக்கு ஊரில் மிகப்பெரிய புலவர்னு சொல்லுவாங்கள்ல அப்படி சங்க இலக்கியத்தினுடைய ஒரு மாபெரும் இன்றைய ஒரு பிதாமகன் என்னுடைய அளவில் நான் தெரிஞ்சு வச்சுருக்க ஒரு பிதாமகன் மதிப்புக்குரிய பாலகிருஷ்ணன் சார் அவரை விட நான் ஏதாச்சும் இதிலேருந்து சொல்லிவிட முடியுமா அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தேகம் ஏன்னா கருத்தியலாக சங்க இலக்கியம் அவர் வந்து சங்க இலக்கியம் ரொம்ப பெருசு வழி நாகரிகம் அதை விட ஆயிரத்தி முந்நூறு கிலோமீட்டர் நினைக்கிறேன் இல்லைங்களா சார் ஏறக்குறைய ஆயிரத்தி முந்நூறு ஆயிரத்தி நானூறு கிலோமீட்டர் தமிழ்நாட்டிலிருந்து இந்த ஆயிரத்தி முந்நூறு கிலோமீட்டர் ஆரம்பித்து சங்க இலக்கியம் என்கின்ற மிகப்பெரிய ஐந்தினை பரப்புகளை ஆரம்பித்து அவர் ரெண்டு வரியில் வள்ளுவர் போல் சொல்கிறார் சிந்து விட்ட இடம் சங்க இலக்கியம் தொட்ட இடம் அதுதான் அதை அப்படி காயினேஜ் பண்ணுறார் இது வந்து ஒரு ஒரு ஆழ படிந்து அதில் ஊறி அதனுடைய எல்லா எல்லைகளையும் புரிந்து கொண்ட ஒரு மனிதனால்தான் இந்த வரியை ரெண்டு வரியில் சொல்ல முடியும் இப்போ நானும் குரல் எழுதுவேன் ஆனால் அதில் அது காப்பி ஆனால் ஒரு பெரிய ஹிஸ்ட்ரி அந்த ஹிஸ்டரியை ரெண்டு வரியில் ஒருத்தனுக்கு புரிகிற மாதிரி சொல்லக்கூடிய ஆற்றல் இருந்து இருக்காருன்னா அதில் ரொம்ப ஆழங்கால் பட்டவர் அவர் அவர் முன்னால் நான் இது என்ன சொல்ல போகிறேன்னு எனக்கு உண்மையாக பதட்டமாக தான் இருக்குது இந்த சங்க இலக்கியம் என்பது இது வந்து ஒரு சின்ன கேன்வாஸ் கிடையாது ஒரு தமிழ் நாகரிகத்தினுடைய மாபெரும் தொட்டில் இதை நீங்கள் நோண்ட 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 புதுசு புதுசாக கொற்கையை போல் கீழடின்னு ஒன்று வருது கீழடினா பக்கத்தில் இன்னொன்று கிடைக்கிது நீங்கள் தமிழ்நாடையே நோண்டி எடுத்தீங்கன்னா உலக நாகரிகத்துக்கு நிகரான அடையாளங்களை கொஞ்சம் பிடிக்கலாம் போல இருக்குது நேற்று வந்து பாலகிருஷ்ணன் சார் வந்து ஒரு ஹிஸ்டாரிக்கல் இருந்து ஒன்று ஷேர் பண்ணியிருக்காரு ஈரானில் வந்து ஒரு மனித கால் தடம் இல்லைங்க சார் ஏறக்குறைய கிமுக்கு வந்து ரெண்டாயிரம் ஆண்டுகள் கிமு ரெண்டாயிரம் ஆண்டுகள் அதை ஷேர் பண்ணியிருக்காரு இப்போ உலகத்தினுடைய எல்லா பகுதிகளையும் இருந்தும் கொற்கை என்னோன்றாங்க நமக்கு யாரோட தொடர்பு இருந்தது வணிகத்தில்ன்னு சொல்கிறாங்க அங்கேருந்து கொஞ்சம் தூரம் போயிட்டு இப்போ தான் ரீசண்டாக நடந்தது ஒளி அலைக்கட்டறைகள் மூலமாக உள்ளே போய் ஊடுருவி பார்த்ததில் அவங்க சொல்கிறாங்க நமக்கு வந்து மாபெரும் ஒரு துறைமுகம் உள்ளே கண்டுபிடிச்சிருக்காங்க அற்புதமான ஒரு துறைமுகத்தை இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா நிறைய பேர் பாம்பு கதை சொல்கிறாங்க இந்த பாம்பு எல்லாம் படம் எடுத்தால் அதன் மூலியமாக என்ன வரும் அப்படின்னு சொல்கிறாங்க நல்ல பாம்பா கெட்ட பாம்பா அப்படின்லாம் நம்ம கண்டுபிடிச்சி சரிங் எங்கிட்ட எவிடன்ஸ் இருக்குது இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு குறைவில்லாமல் எவிடன்ஸ் இருக்குது இதை நான் செய்யலை என்னை போன்ற ஒரு தலைமுறையில் இருந்த மாபெரும் ஒரு ஆய்வாளன் செய்துவிட்டு சென்றிருக்கிறார் இந்த பாரதியினுடைய இந்த சங்க இலக்கிய நூல் மிகச் சிறப்பான காலகட்டத்தில் வெளியாகிறது அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா சிந்துவழி நாகரிகத்தை ஆராய்ச்சி செய்து ஏறக்குறைய இந்த வருடம் நூறு ஆண்டுகள் நிறைவடையது இந்த செப்டம்பர் வந்ததுன்னா சிந்து வழி நாகரிகத்தினுடைய முதல் ஆராய்ச்சியாளன் மார்ஷல் காலடி வைத்து அவன் தன் ஆய்வை எடுத்து இந்த நாகரிகம் உலக நாகரிகத்துக்கு இணையான நாகரிகம் என்று சொன்ன நாள் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு இது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நூறு ஆண்டுகள் இந்த நூறு ஆண்டுகளாக தொடர்ந்து சிந்து வழி நாகரிகத்தை பற்றி மக்கள்கள் ஆராய்ச்சி செய்கிறாங்க அதில் முதல் ஆள் மார்ஷல் ஜான் மார்ஷல் இதில் என்ன ஆச்சரியமான தகவல்னால் காவியத்தில் கூட சில விஷயங்கள்லாம் அவங்களுக்கு தெரியாது நமக்கு சிம்லான்னு சொன்னால் என்ன தெரியும்னா எம்ஜிஆர் படம் தான் தெரியும் சிம்லா அப்படின்னு சொன்னால் ஒரு எம்ஜிஆர் அங்கே ஒரு சிம்லாவில் போய் ஷூட் பண்ணியிருப்பார் ஆனால் ஒரு அதிகாரி சிம்லாவில் போய் பணி நிமித்தமாக ஒரு ஒரு நாற்காலியில் அமர்கிறார் அந்த நாற்காலியில் அமர்கிற பொழுது நூறு ஆண்டுகளுக்கு முன்னால் இந்த நாற்காலியில் உட்கார்ந்த ஒரு அதிகாரி தான் இந்த ஆராய்ச்சியை செய்திருக்கிறான் என்று அவருக்கு தெரிகிறது உடனே அந்த ஆர்வமாக வெளியில் ஓடி வந்து கதவை திறந்து இந்த அரங்கத்தை பற்றி உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு அந்த மேனேஜர்டே யார்கிட்டே கேட்டால் இது ரொம்ப நாளாக ஆஃபீஸ் நாங்கள் இருக்கோம் சார் சும்மா ஆஃபீஸுங்கிறான் இவருக்கு பெரிய கடுப்பாகுது ஏட்டா நூறு ஆண்டுகள் பழமை மிக்க ஒரு சிம்லா நகரில் முதல் முதலாக தொல்லியல் இந்தியாவினுடைய முதல் தொல்லியல் அலுவலகம் பிறப்படுத்த இடத்துல ஒருத்தர் உட்காந்துருக்காரு அங்கே உட்காந்துட்டு இந்த சிம்லாவில் உட்காந்துட்டு இந்த சங்க இலக்கியம் நான் சொன்னால இந்த தொட்டை இடம் அது விட்ட இடம் அது ரெண்டையும் கனெக்ட் பண்ணுறாரு நண்பர்களே தமிழ்நாட்டில் ஒரு மாபெரும் ஆய்வை செய்தக்கூடிய ஒரு மாபெரும் ஆராய்ச்சியாளர் பாலகிருஷ்ணன் எப்படின்னா மற்ற ஆராய்ச்சியெல்லாம் வேறு மாதிரி ஆனால் இவர்தான் முதல் முதலாக சங்க இலக்கியத்தில் கூடிய பெயர்களும் பானை ஓடுகளும் அதை மேட்ச் பண்ணி ஒரு ஒரு ச ஒரு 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 ஆய்வை இந்த மானுடவியலில் நடத்த முடியும் என்பதை ஒரு ஃபைன் பண்ணார் அது வேறு யாரும் இல்லை நான் முன்னால் உட்காந்துருக்கிற பாலகிருஷ்ணன் சார் தான் அவர் முன்னால் நான் இது எப்படி பேசுவேங்கிறது நான் என்ன சொன்னேங்கிறது உங்களுக்கு புரியும் இதை வந்துடுறேன் ரெண்டாவது பாரதி பாரதிக்கு ஒரு அற்புதமான ஒரு காலகட்டத்தில் இந்த நூல் வெளியாகி இருக்குது என்ன எதற்காக இதை நான் சொல்கிறேன்னா இந்த நூற்றாண்டு ரெண்டாவது அவருக்கு ஒரு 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 நிறைவான காலகட்டம் எனக்கு இந்த சங்க இலக்கியம் சொன்னால் சில பேர் ஞாபகம் வருவார்கள் இல்லை என்னென்னு கேட்டிங்கன்னா முதல்ல எனக்கு ஞாபகம் வர்றது ஊவே அந்த மனிதன் தன்னுடைய எண்பத்தி ரெண்டு வயதில் அவருக்கு எண்பத்தி ரெண்டு வயது நம்ம ஊர்லலாம் எண்பத்தி ரெண்டு வயது என்னன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கிங்க எண்பத்தி ரெண்டு வயதில் சங்க இலக்கியத்தினுடைய குறுந்தொகையை கையில் எடுத்துக்கொண்டு இது அற்புதமாக வெளியிட வேண்டும் என்று கனவு காண்கிறான் இரவும் பகலுமாக ஏறக்குறைய அதற்காக உழைத்து நீங்கள் சும்மா இல்லை நண்பர்களே இந்த குறுந்தொகையை அவர் பதிப்பிச்சார் இல்லை இந்த குறுந்தொகை வந்து பைபிளினுடைய ஃபைண்டிங் அதனுடைய கட்டுமானங்கள் அதனுடைய அதனுடைய தரம் அதனுடைய பா பாட பிரிவுகள் அதெல்லாம் எப்படி அந்த பின்னாலெல்லாம் இன்டெக்ஸ்ட்லாம் கொடுக்குறாங்கன்னு அதை வச்சு ஒரு திருவல்லிக்கேணியில் உட்காந்துருக்கக்கூடிய ஒரு எண்பத்தி ரெண்டு வயசு கழவன் அந்த குறுந்தொகையை பதிப்பிக்கிறான் நண்பர்களே அந்த குறுந்தொகைக்கு அற்புதமான ஒரு முன்னுரையை ஊழியர் சாமிநாதர் எழுதியிருக்கிறார் அந்த அற்புதமான முன்னுரையில் வேறு எல்லா விலங்குகளையும் சங்க இலக்கியத்தில் வரக்கூடிய அத்தனை விலங்குகளையும் அது பட்டியலிட்டு எழுதியிருக்கிறார் அந்த பட்டியலிட்டு எழுதுகிற அந்த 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 முன்னுரையில் அதிகமாக இடம் கொடுத்தது எதுக்கு தெரியுங்களா யானைக்கு தான் மிக விரிவாக ஓவியசாமிநாதர் சங்க இலக்கியத்தில் அதிகமாக எழுதியது யானைக்குதான் இந்த புத்தகம் என்னன்னு சுருக்கமாக சொல்கிறேன் என்ன சுருக்கம்னு கேட்டிங்கன்னா பல பேர் கொஞ்சம் இதில் படிச்சுட்டு மைண்ட்லன்னு சொல்கிறாங்க இந்த நூல் என்னவென்றால் காற்றுன்னு ஒன்று இருக்குதுன்னு வச்சிங்க அல்லது உப்புன்னு என்று ஒன்று இருக்கிறது காதல் என்று ஒன்று இருக்கிறது அல்லது வேறு சில பொருட்கள் மீது நமக்கு ஒரு கோயில் மணி மண்டையோடு இப்படி நமக்கு தோணுது இந்த பாடல்களோடு சங்க இலக்கியத்தில் இருக்கக்கூடிய இந்த பாடல்களை அவர் எடுத்துக்கிறார் எடுத்துக்கிட்டு மிக அற்புதமாக அதை என்ன பண்ணுறாரு நோண்டிக்கிட்டே இருக்கார் ஒரு குலவி எப்படி ஒரு மண்கூடை கொண்டு வந்து கட்டுவதற்கு முன்னால் கிரு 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 என்று ரீங்காரமிட்டு கொண்டு அந்த இடத்த வந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக செஞ்சு அந்த இடத்த ஒரு கட்டுமானத்தை உருவாக்குகிறதோ அதை போல் இந்த நூலை உப்பு அப்படின்னு எடுத்துக்கிறார் உடனே இவருக்கு உப்பு வேலி ஞாபகம் வருது தண்டி யாத்திரை காந்தி ஞாபகம் வராது உப்பு வேலியை பற்றி எழுதுகிறார் உப்பிட்டவனை பற்றி எழுதுகிறார் அதற்கப்பறம் பிரேம் ரமேஷ் பாண்டிச்சே உட்காந்துருக்கார் அவர் ஒரு உப்புன்னு ஒரு கவிதை எழுதிருக்கார் அதுக்கு போகிறார் இப்படி ஒரு உப்பு என்று ஒரு பொருளை எடுத்துக்கொண்டு அந்த உப்பு சங்க இலக்கியத்தில் எங்கே பேசப்படுகிறது அந்த பாடலுக்கு என்ன அர்த்தம் அந்த பாடலோடு பல பேர் என்ன பண்ணுவாங்கன்னா சங்க இலக்கிய பாட்டுன்னு சொல்கிறாங்க அதுக்கு ஐம்பது பக்கம் எழுதுவாங்க என்ன எழுதுவாங்கன்னு கேட்டிங்கன்னா அவர் நச்சுன்னா இருக்கேன் என்ன சொன்னார் அதுக்கப்புறம் இவர் என்ன சொன்னார் அதுக்கப்புறம் இப்படி போயிட்டே இருக்கும் அதை படிக்கவே முடியாது அந்த டெக்ஸ்ட்டை இதை ரீடபிள்கிற அந்த புத்தகத்தினுடைய பெரிய நோக்கம் என்னவென்றால் இரண்டு வரிகளை சொல்லுகிற அந்த சங்க இலக்கிய பாடலை படிக்கிற பொழுது மேலும் இரண்டு வரிகளை இவர் சொல்ல மாட்டாரா பல பேர் மொத்தமாக எடுத்து இப்படி டிடிபி ஆப்ரேட்டர் மாதிரி உள்ளே வச்சுருவாங்க அப்படி இல்லை இது உள்ளே என்ன செய்கிறார் அவர் அந்த பாடலினுடைய அவருக்கு தேவையான இறுதி வரியை கூட எடுத்துக்கிறார் அந்த இறுதி வரியை எடுத்துக்கொண்டு தன்னுடைய முதல் கட்டுமானத்திலிருந்து பேச ஆரம்பிக்கிறார் அது எங்கெங்கெல்லாம் போகுது மேத்தாட்ட போகுது கண்ணதாசன் பாட்டுக்கு போகுது ஒவ்வையார் படத்துக்கு போகுது ஏவிஎம் ஸ்டுடியோவுக்கு போகுது அதுக்கப்புறம் ஜெமினி ஸ்டுடியோவுக்கு வருது திரும்ப இவர் ஜென்னுக்கு போகிறாரு அப்புறம் ஜப்பானுக்கு போகிறாரு அப்புறம் இங்கே ஊரில் இருக்கக்கூடிய ஒரு சின்ன கவிஞனை பற்றி பேசுகிறாரு அவர் யாருன்னே எனக்கு தெரியாது ஒரு சங்க இலக்கியம் என்கிற பாடலையும் மிக உயர்வான ஒரு ஒரு ரெண்டாயிரம் ஆண்டு பாடலை பற்றி பேசிகிட்டு இருக்கும்போது ரெண்டு நாளைக்கு முன்னால் ஒரு கவிதை புத்தகம் வெளியிருக்கேன் அதை போட்டு பேசுகிறார் பார்சியாலிட்டியே இல்லைங்க ஒரு மனிதன் இந்த நூலுக்குள்ள இந்த வகைமைக்குள்ள பார்சியாலிட்டியே இல்லாமல் எல்லாத்தையுமே கொண்டு கோக்குறாரு அவர் சொன்னார் நான் எல்லாத்தையும் பொருள் கொடுறேன் இது எல்லாத்தையும் கோக்குறாரு நண்பர்களே தமிழில் இதை போல ஒரு நூல் இதற்கு முன்றாக வரவில்லை அப்படியே தமிழில் வந்திருந்தால் அதை வாசிக்கக்கூடிய மொழி நடையில் இல்லை இது தமிழில் மிக அற்புதமாக எழுதப்பட்ட ஒரு நூல் அவருடைய தேர்ந்த நடையில் இப்போ கவிதைன்னு ஒன்று எடுத்துங்களேன் இந்த நூலினுடைய பெரிய நோக்கம் என்னென்னா இதை ஒரு தோதாக வச்சுக்கிறார் இது ஒரு தோது தான் இதை தோதாக வைத்துக்கொண்டு வாழ்க்கை என்றால் என்ன காதல் என்றால் என்ன ஒரு மனிதனுடைய கயமை என்றால் என்ன ஒரு மொழியினுடைய உன்னதம் என்றால் என்ன ஒரு வாழ்வினுடைய சாரம் என்றால் என்ன ஒரு அன்பினுடைய நிமித்தம் என்றால் என்ன இதுக்கெல்லாம் போகிற வழியில் ரெண்டு வரியில் சொல்றாங்க இந்த மனுஷன் அதை வந்து நீங்கள் உக்காந்துக்கிட்டு மெனக்கிட்டு அந்த வரியை எழுதவே முடியாது ஆற்றொழுக்கமாக எழுதி கொண்டே இருக்கும் பொழுது அந்த மொழி தன்னை மீறி யுகவாரதியை மீறி ஒரு தத்துவ சாரத்திற்குள் உள்ளே போகிறது இந்த நூல் முழுக்க நான் குறித்து வச்சுருக்கேன் நீங்கள் சொன்னால் நம்ப மாட்டீங்க நேரம் கிடையாது இந்த நூல் முழுவதுமே போகிற எல்லாம் ஒரு கட்டுரைகளை முடிவு அல்லது அது தொடங்கும் போதெல்லாம் அதனுடைய நியாய தர்மங்களை தாண்டி யுகபாரதி எங்கே நிற்கிறார் யுகபாரதி நிற்கிற இடம்லாம் இந்த கூக்குற வேலை இல்லை இந்த நூல் மிகப்பெரிய சிறப்பு என்னவென்றால் அந்த மனிதன் தனி மனிதன் எவ்வளவு நூல்களை படித்திருக்கிறான் என்பதற்கு இது ஒரு பிப்ளியோகிராஃபி அடிக்கோடே போடலாம் சொன்னேன் பாரதி பின்னால் நீங்கள் இந்த நூல்கள்லாம் பட்டியல் கொடுக்கணும் அது ஆய்வு நூல் மாதிரி ஆகிடும் எனக்கு அறிப்புங்க நீங்கள் அதை கொடுத்தா அதை எங்கெங்கெல்லாம் இருக்குதுன்னு நான் தெரிஞ்சுக்குவேன் ஏன்னா சங்க இலக்கியம் என்றால் எனக்கு உடனே ஊவிய சாமி சாமிநாதன் ஞாபகம் வர்றார் அதை விட்டால் ஏகே ராமானுஜன் ஞாபகம் வருவார் எங்கேயோ சிக்காகோ வீதிகளிலே சும்மா சுற்றி கொண்டிருந்த ஒரு மாணவன் தன்னுடைய தமிழ் வேறு வேலைகளுக்காக ஆய்வு வேலைகளுக்காக செய்த ஒரு மாணவன் அங்கே சிக்காகோ தெருக்களில் நடந்து கொண்டிருந்த பொழுது ஒரு பழைய கடையிலிருந்து ஒரு நூலை பெறுகிறான் அதை பெற்ற பிற்பாடு இவ்வளோ உன்னதமான ஒரு இலக்கியத்தை விட்டுவிட்டு நாம் சிக்காகோ வீதிகளை அலைந்து கொண்டு இருக்கிறோமே என்று நினைத்துக்கிட்டு அதை உட்காந்து ராத்திரியும் பகலாக மொழிபெயர்க்குறான் அவன் பேர் ராமானுஜம் ஒன்றும் ரெண்டு இல்லை ஜார்ஜியல் ஹார்ட்டு கபில் எக்கச்சக்கமாக இருக்காங்க ஏன் அறிவுக்கு இத்தனை பேர் நான் நினச்சிக்கிட்டு இருக்கேன் நம்ம நிறையா படிச்சுட்டோம் அப்படி இல்லை எனக்கு தெரியாமல் தெரியும் வைத்தியகிங்கிறார் நான் சொன்ன ஆள் இதில் இல்லை ஆனால் எனக்கு தெரியாத சில ஆள் இருக்காங்க இப்போ சங்க இலக்கியத்தினுடைய நோக்கத்தை பற்றி சொல்கிற பொழுதும் ஒரு மொழிபெயர்ப்படுத்தி சொல்லும்பொழுதும் ஒரு புதிய நபரை எனக்கு அறிமுகம் செய்கிறார் எனக்கு ஏற்கனவே தெரிந்திருந்தாலும் அறிமுகம் செய்கிறார் நண்பர்களே எவ்வளவு தூரம் ஒரு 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 வேலைக்காக ஒரு ஆள் மெனக்கடுங்கிறாங்க ரொம்ப முக்கியம் தன்னுடைய சங்க இலக்கியமும் தன்னுடைய சிந்து வழி பண்பாட்டையும் ஆய்வு செய்வதற்காக ஒரு வாய்ப்பு கிடைக்கிற பொழுது நண்பர்களே சொன்னால் நம்ப மாட்டீங்க இதெல்லாம் இந்த வாழ்க்கையில் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய தகவல்கள் ஒரு ஆள் ஒரு வருஷம் லீவ் போட்டு சிந்து வழிக்காக ஒரு ஊரில் வந்து உக்காந்துட்டு யாருன்னே தெரியாமல் அங்கே உட்காந்து ஆராய்ச்சி இருக்காரு நீங்கள் சங்க இலக்கியத்தினுடைய எல்லா பகுதிகளிலிருந்தும் ஒரு பாடலிலிருந்தும் அவர் பேசினாருன்னா அதில் எவ்வளவு தூரம் உள்ளே போயிருக்காரு அப்படிங்கிறது இந்த கட்டுரை அவருடைய அவருடைய கட்டுரைகளை மேற்கொள் காட்டுறாரு அவரோட நூலை ஒரு இடத்துல மேற்கொள்கிறார் அதனால் தான் சொல்கிறேன் பாலகிருஷ்ணன் சார் மாதிரி ஆழங்கால் பட்டவர்கள் இந்த நூலை அதிகம் பேசுவார்கள் ஆனால் இதை பற்றி நான் பேசாமல் போக முடியாது இல்லை இன்னொரு விஷயம் நான் இதில் சொல்ல வேண்டிய ஒரு விஷயம் என்னென்னா இதில் ஏறக்கூடிய ஒரு பத்து பனிரெண்டு கட்டுரைகள் மேலே இருக்குது ப ஆமாம் பத்து பதினோரு கட்டுரைகள் மேலே இருக்குது இதில் வந்து யானையை பற்றி சொல்கிறாரு அன்பை பற்றி சொல்கிறாரு உப்பை பற்றி சொல்கிறாரு காதலை பற்றி சொல்கிறார் கனவை பற்றி சொல்கிறார் ஒரு கனவு பற்றி அற்புதமான ஒரு கற்றை இந்த கற்றை கனவை பற்றி போய்கிட்டே இருக்கும்போது எனக்கு ஒரு பெரிய அரிப்பு சரி இவர் வரட்டும் நம்ம பக்கம் தானே வருவார் நம்ம அறிவோடு இவர் பெரிய அழை பார்ப்போம் அப்படின்னு எனக்கு வந்துக்கிட்டே இருக்குது போகிற இடம் எல்லாமே எனக்கு வராத விஷயங்களை சொல்லிக்கிட்டே வராரு நமக்கு இருந்தால் எந் நம்மக்கிட்ட ஒரு கிளாஸ் வச்சுருப்போம் எல்லாத்தையும் அந்த கிளாஸில் போட்டு தான் அழைப்போம் அது நம்ம புத்தி நம்ம என்ன கிளாஸ் வச்சிருக்கோமோ அதில் யாராவது வந்தாங்கன்னா அதில் பிடிச்சி போடுறது நான் ஒரு பாரதின்னு ஒரு கிளாஸ் வச்சுருக்கேன் அதை வச்சுட்டு ஏதாவது வருதா உள்ளே பிடிச்சி போட்டு அமுக்கிறது நானும் பார்த்துக்கிட்டே இருக்கேன் கனவு கனவுங்கிறத இவ்வளோ நேரம் வரைக்கும் பாரதியை பற்றி சொல்லாமலே எழுதுறாரு அப்படின்னு நினச்சிக்கிட்டே வரேன் டக்குன்னு அந்த கற்றை கடைசியாக ஒரு இடத்துல பாரதியினுடைய கனவு பற்றி சொல்லுது கனவு பாரதியினுடைய சுயசரிதை அது உங்களுக்கு தெரியும் அதற்காகத்தான் நான் கைது செய்யப்படுற லெவலுக்கு போனால் வழக்கு தொடுக்கப்பட்டது அவனோட வாழ்க்கை முடிக்கப்பட்டது பிரிட்டிஷ் ஆவணங்களில் கனவு ரொம்ப முக்கியமான புத்தகம் ஆறில் ஒரு பங்கும் கனவும் இந்த கனவை பற்றி பேசிகிட்டே வரும்போது அவர் சொல்கிறார் கனவை பற்றி அந்த நூலை பற்றி அவர் சொல்லிக்கிட்டே வரும்போது இது மாதிரி எல்லா நூல்களிலுமே அவருடைய ஒரு அந்த ஒரு ஃபைண்டிங்கை வந்து வச்சுக்கிட்டே இருக்கார் ஒரு ஒவ்வொரு விஷயத்துக்குள்ளாயும் பாரதிக்கு ஒரு மிகப்பெரிய ஞானம் அது ஆட்டொழுக்கமான ஒரு நடைக்குள் அப்படியே ஒரு ஆறு போல் போயிட்டே இருக்குது இதை இந்த நூலினுடைய என்னுடைய அன்பின் நிமித்தமாக பாரதி என்னை இதுக்கு பேச வைத்திருக்கிறார் அந்த அன்பின் நிமித்தமாக இந்த கனவை பற்றி நான் சொன்னல அது ஒரு விஷயம் இவர் ஒரு இடத்துல மட்டும் ஜர்க் ஆகிட்டார் என்னை விட்டு அவரோட ரூட்டில் அவர் போகிறாரு ஆனால் எனக்கிட்ட ஜெர்க் ஆகிறார் சொல்லிட்டே வரும்போது டக்குன்னு கனவை பற்றி எல்லாத்தையும் சொல்லிட்டு வராரு பட்டினத்தார் பாடலில் ஒரு கனவு பற்றி ஒரு பாடல் இருக்குது அது வந்து வாழ்க்கை வந்து எவ்வளோ பெரிய ஒரு மாயை பெரிதினும் பெரிதான ஒரு கனவு இவ்வளோ மாயையான கனவுன்னு பட்டினத்தார் பாட்டு எழுதுகிறாரு அதை தன்னுடைய கனவு நூலினுடைய முதல் வரியாக பாரதி அதைத்தான் பயன்படுத்துகிறான் அதை போட்டு தான் பாரதி பேச ஆரம்பிக்கிறான் அவனுடைய கனவு புத்தகத்தை இந்த பாட்டை எங்கேயாவது சொல்கிறாரா பார்ப்போம் புடி புடி புடிங்கிற அது மட்டும் மிஸ் ஆகிடுச்சு எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி நம்ம கொஞ்சம் படிச்சிருக்கோம் அதில் என்ன ஒரு விஷயம் என்றால் இந்த நூலில் பாரதி என்னை வேக்க வைக்கக்கூடிய காரணம் மிகச்சிறந்த படிப்பாளி மிகச்ச தமிழில் வந்துங்க இவருக்கு இணையான ஆசிரியர் இருக்காங்களா இல்லையான்னு நீங்கள் ஆராய்ச்சி பண்ணிக்கலாம் ஆனால் இவருக்கு இணையான பாடல் ஆசிரியர் படிக்கிறானான்னு கேட்டால் எனக்கு தெரியாது இவருக்கு மட்டும்தான் இருக்க இதுக்கு எவிடன்ஸ் இதான் எனக்கு தெரிஞ்சு இவருடைய நூல்களினுடைய எண்ணிக்கையை எனக்கு பிரமிக்க வைக்கிது நேற்றைய காலத்துன்னு ஒன்று புத்தகம் கொடுத்தாண்ணா எனக்கு ரொம்ப விருப்பமானது இந்த பழைய கவிஞர்களை பற்றிலாம் நான் பாடலாசிரியெல்லாம் ப பார்த்து அவரில் கரெக்டாக ஒவ்வொரு ஆளை பற்றியும் தன்னுடைய முன்னோடிகளை பற்றியும் அவர் எல்லா அதெல்லாம் அவசியமே இல்லை பாரதியினுடைய மிகப்பெரிய சிறு பெரிய ஒரு ப இது என்னென்னு கேட்டால் அவர்கிட்ட ஒரு மூணு விஷயம் பாரதியோட உண்மையான பாரதியோட இருந்த அத்தனை பேருமே நஞ்சான் தான் சின்ன சின்ன பசங்க தான் பெரிய அறிஞர்கள்லாம் பாரதி கூட வச்சுக்கிட்டதா இல்லை எல்லாம் பன்னெண்டு வயசு பதிமூணு வயசு பதினாலு வயசு தான் வாராவுக்கே அப்போ சின்ன வயசு தான் மிகப்பெரிய நெல்லையப்பர் அப்போ பாரதியோட இருக்கார் சின்ன பையன் பாரதிய அளவுக்கு பெரிய ஆள் கிடையாது எல்லாமே சின்ன பசங்க தான் பாரதியோடு எப்போயுமே யுவ பாரதியோடு சொல்கிறான் எப்பயுமே ஒரு சின்ன பசங்க கூட்டம் இருந்துக்கிட்டே இருக்கும் இன்றைக்கி ஒரு தம்பின்னு காட்டுவார் நாளைக்கு வர மாட்டான் அவன் அப்புறம் ஒரு நாள் தம்பின் பாரு அவனே காண போயிடுவான் அப்புறம் எத்தனை மூணு மாதம் கழிச்சு நம்ம தம்பி தான் அப்படின்பார் எனக்கெல்லாம் தம்பியே இல்லை நிஜமாகவே ஒரு தம்பி இருக்கான் அவன் என்ன பேசுகிறதே இல்லை கூட பிறந்த தம்பியே இருக்கான் அவனே பேசுகிறது இல்லை என்ன எங்கே இருக்க அவ்வளோதான் ஆனால் இவரோடு அத்தனை தம்பிகள் இருக்காங்க உண்மையாகவே உளமாற சொல்கிறேன் அவருக்கு இரண்டு விஷயங்களில் மிகப்பெரிய ஒரு இடம் நான் வந்து இருபத்தைந்து ஆண்டுகள் முன்னால் பாரதியை நான் போய் ஒரு கனையாழி ஆஃபீஸில் சிவாஜி கணேசன் வீட்டு பக்கத்தில் ஒரு அப்பார்ட்மெண்ட்டுக்கு கீழே ஒரு இருபத்தஞ்சி ஆண்டுகளுக்கு முன்னால் சந்தித்தேன் மேலே கூட இருக்கலாம் அதுக்கு முன்னால் அவர் சினிமா கினிமாலாம் போயிட்டார் நான் சினிமாக்கெல்லாம் பெரிய கிடையாது எனக்கு மண்மதராசா அல்லது தான் அறிமுகம் உண்டு அதுதான் எனக்கு பிடிச்ச பாட்டோம் அதனால் நீங்கள் பெரிய சத்துவமான பாடல்லாம் இல்லையா அப்படின்னு கேட்க மன்மத ராசா பாட்டு தான் சில தடசிப்பேன் ராஜமுருகனை போல் இப்போ ஒரு பாட்டு அந்த இதில் எழுதியிருக்கார் நம்மளுடைய அந்த ஜெய்பீமில் எங்க நான் எத்தனை முறை கேட்டிருப்பேன்னு எனக்கு தெரியல நான் லட்ச முறை கேட்டிருப்பேன்னு நினச்சேன் ஒரு கம்யூனிச சிந்தனையை யாராவது எழுதுகிற பொழுது அதில் டக்குன்னு ஒரு பிரச்சார நடி வருதுன்றாங்க இந்த பாடல் வாழ்வினுடைய சாரத்தை அள்ளி கொண்டு அப்படியே காற்று போல் இந்த ஃப்ளைட்டில் போகும்போது ஒரு காற்று வெண்காற்று உங்களை தொடர்த்தும் பாருங்கள் அது மாதிரி தொடத்துறார் அதே போல் தம்பிகளை கொண்டவர் பாரதி இன்னொரு விஷயம் சொல்கிறேன் பர்சனலாக சில விஷயம் சொல்லிடுறேன் நூலை பற்றி நான் விட்டேன் நிறையா சொல்லிட்டேன் இந்த இந்த நூலினுடைய தாண்டி சக மனிதன்ட்ட இந்த எழுத்தாளர்கிட்ட நான் ரொம்ப வசமாக பழகிறேன் சக மனிதன் நம்மளோட கூட வந்தான்னு வச்சுங்களேன் நம்ம நல்ல சட்டை போட்டுந்தான் அன்றைக்கி நம்மளோட போயிடுவான் பாரியா இவனுக்கு வந்த வாழ்வு அறநூறுரூவாய்க்கு சட்டை போட்டிருக்கான்மா ரெண்டாயிரம் ரூபாய்க்கு சட்டம் போடுறவெல்லாம் இருக்கான் நம்ம அறநூறுவாய்க்கு தான் போட்டிருப்போம் உடனே அவன் என்ன பண்ணுவான் இவெல்லாம் அறநூறுபாய்க்கு செட்டு வாங்குறான் இவன் ரொம்ப கரப்ஷன் ஆகிட்டு நினைக்கிறேன் ஏதோ உனக்கு அவங்க வேலையே செய்கிறதில்லை நம்ம வேலை செய்து ஒரு ஊதியம் பெறுகிறோம் இது இதனால் ஒரு சட்டை போட்டுக்குவோம் ஏன்னா இந்த சட்டை மட்டும்தான் நமக்கு அடையாளம் வீட்டுக்கு வந்துட்டானா ரொம்ப அவமானம் ஆனால் இந்த சட்டையை வச்சு ஒப்புத்துறோம் ஆனால் பாரதி உண்மையாகவே பாரதி தான் ஒரு நாள் நான் காரில் போயிட்டு பாரதி சொன்னாரே கடற்கரை நான் ஒரு ஓட்டை டூ வீலர் வச்சுருக்கேன் கட் அது எதுக்கு சொல்ல வரேன்னா ஒரு மனிதனுடைய மனத்தை புரிஞ்சிக்கிங்க கடற்கரை நீங்கள்லாம் கூட ஒரு கார் வாங்கணும் அப்படின்னாரு என் வாழ்நாளில் ஒரு எழுத்தாளன் என் கூட வரும் பொழுது நீலாம் நல்லா இருக்கணும்னு அவன் நினைச்சதே இல்லை அவனுக்கு நம்ம சாப்பாடு வாங்கி தருவோம் அவனை பஸ் ஏற்றி வீட்டுக்கு அனுப்புவோம் அப்புறம் அவன்கிட்ட கையில் நம்ம புத்தகம் கொடுப்போம் அவன் கண்ட நேரத்தில் இரநூறுவா ஜிபே பண்ணுவோம்மா அந்த இரநூறுவாயும் ஜிபே பண்ணுவோம் எல்லாத்தையும் செஞ்ச பிற்பாடும் என் வாழ்க்கை அவனை விட லேசாக மாறிவிட்டது என்று தெரிந்தால் அவனை விட துயரப்படுறவனே கிடையாது மிகப்பெரிய துயரம் வந்து சோவியத் யூனியன் விழுந்ததை போல அவன் துயரப்படுவான் ஆனால் பாரதி உளமாற என் வாழ்நாளில் எனக்கு நேரடியாக நின்று நீங்கள் கூட ஒரு கார் வாங்கணும்னு ஒருத்தன் சொன்னதே இல்லை நான் நினச்சி பார்த்தேன் இது வார்த்தையாக இருக்கலாம் ஏன் வார்த்தையை கொண்டு நம்ம இப்படி யாரும் சொல்கிறதில்ல சக நீ நல்லா நல்லாருன்னு நம்ம ஏன் சொல்கிறதில்ல அந்த அன்பு தான் நண்பர்களே இத்தனை பேரை கொண்டு வந்து சேர்க்கிறது நான் பார்க்குற ஆள்கிட்டலாம் சொல்கிறேன் பாரதியா இப்போ வாங்க என்னோட இவர் வந்தார் ரவி அக்குலூர் ரவி சொன்னார் எங்கள் வீட்டில் வந்து உண்மையாகவே சொல்கிறேன் எங்கள் அவர் சொன்னார் நான் யுக பாரதியின்னு சொன்னோன்னே எங்கள் ஒய்ஃபும் எங்களுடைய மாமியாரும் யுகபாரதினால் ரொம்ப பிடிக்கும் வாழ்த்து சொல்லுங்கன்னு சொன்னாங்கன்னு மாமியாருக்கு எண்பது வயசு எங்கள் அம்மா எந்த நிகழ்ச்சிக்குமே வரமாட்டாங்க நேர்த்தியே ஆரம்பிச்சிட்டாங்க என்ன உனக்கு ஏதோ கல்யாணம் மாதிரி நேத்திலேருந்து அவரை கூப்புடுறேன் இவரை கூப்புடுறேன் அவரை கூப்பிட்ற அங்கே கூப்பிட்ற இப்போ வரும்போது வீட்டுக்கு வெளியே வரும்போது எங்கள் அம்மா கேட்டாங்க ஊரே கூப்பிட்டியே என்ன ஒரு தாட்டி கூப்பிட்டியா அப்படின்னு கேட்டாங்க அடப்பாவி சரி நேரம் நேரமாக ஆகிடுச்சி இப்போ ஒன்று கூப்பிட்டு போக முடியாது என்ன சரி போ வழக்கமாக போகிறது தான் போ அப்படின்னு நாங்கள் எதுக்கு சொல்ல வரேன்னா நான் பாரதி பாரதின்னு பேசிகிட்டு இருக்கேன் எங்கள் வீட்டில் கேட்குறவங்களுக்கு என்னை தெரியாமல் ஒரு அன்பு உருவாகிறது நண்பர்களே இந்த நூல் கல்லூரி தோறும் இருக்க வேண்டிய நூல் ஒவ்வொரு கல்லூரியிலும் இருக்க வேண்டிய நூல் ஏன்னா இந்த தமிழ் இலக்கியம் படிக்கிற நண்பர்கள் அவன் இந்த இலக்கியத்தை தாண்டி வெளியிலே வரமாட்டான் அவனுக்குன்னு ஒரு பேராசிரியன் மோசமான பேராசிரியன் கிடைப்பான் பாருங்கள் அவனும் படிக்க மாட்டான் இவனும் படிக்க விட மாட்டான் எதுவுமே செய்ய மாட்டான் அவனுக்கு ஆனால் இந்த நூல் இதில் என்ன ஒரு மா விஷயம் என்னென்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும் சுரதாவை வந்து நான் அவ்வளோவெல்லாம் படித்ததில்லை சுரதாவுனுடைய சில வரிகள் எனக்கு ஞாபகம் தெரியும் எல்லா ஊரிலும் ஆகாயம் நீர நிறம் தான் சொல்லுவார் எனக்கு ரொம்ப பிடிக்கும் அந்த சுரதாவை அவருடைய கீழ்மையிலிருந்து இந்த கற்றை தொடங்குகிறார் சுரதாவினுடைய கீழ்மையிலிருந்து இந்த கற்றை தொடங்கி கொஞ்சம் கொஞ்சமாக அந்த கற்றை அவரை மேன்மைப்படுத்துவதற்காக முயன்று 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 போராடுகிறது நமக்கு கிடைச்சா என்னென்ன நினைப்பாங்க தெரியுங்களா எழுத்தாளன் ஆயிரம் பக்கம் ஆபத்தன் போட்டு அடிச்சுருவான் ஆனால் ஒரு எழுத்தாளனை எப்படியாவது மூத்த தலைமுறையை தூக்கி கொண்டு வர வேண்டும் என்று அந்த அவரை சுரதாவை வந்து இவர் அப்படியே மாஞ்சி மாஞ்சி எழுதுகிறார் நான் நினச்சி பார்த்தேன் எல்லா கட்டுரைகளையுமே பாரதியினுடைய வாசிப்புக்கு நான் தலை வணங்குகிறேன் நன்றி வணக்கம் தான் சாதி கொழுப்பை பிடிச்சி தொங்கிட்டு இல்லாமல் பூணூலை பிடிச்சி தொங்கிட்டு இருக்காமல் சாதி வெறியை பிடிச்சி தொங்கிட்டு இருக்காமல் பொது மக்களுக்கானவனா யார் வளர்ந்து வருகிறார்களோ அவர்கள் சாதியற்றவர்கள் இன்னும் சொல்ல போனா அவர்கள் மக்களுக்கானவர்கள் யாராவது நம்ம பக்கம் வருவாங்க சாதியம் மறுப்பாங்க கத்துக்கிட்டு ஒண்ணுனா கத்துக்கிட்டு நம்ம பக்கத்துல வருவாங்க நம்ம மிதிச்சு தூரம் தள்ளிடுவோம் நீ பாப்பா வராத நீ இப்படி பேசிட்ட இப்படி நீ எல்லாத்தையும் தள்ளிட்டு இருந்தேனா இங்க இருக்கிற காவி கும்பல் அவளை புடிச்சிட்டு போய் உட்கார வச்சுட்டே இருப்பாங்க